கனடிய போலீசாரால் அதிசக்தி வாய்ந்த குண்டு ஒன்று வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பிலே வெளியாகி இருக்கின்ற தகவல் என்ன அப்படி என்று சொன்னால், டொரண்டோவிலே பாதுகாப்பு பெட்டகம் ஒன்றிலே அதிக ஆபத்தான வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருந்தது. டொரண்டோ போலீசார் இந்த மீட்கப்பட்ட வெடிபொருட்களை டொமி தோம்சன் பார்க்கில் வைத்து பாதுகாப்பான முறையிலே வெடிக்க வைத்திருக்கின்றார்கள். இந்த வெடிபொருட்கள் வெடிக்க செய்யப்பட்ட சமயத்திலே பாரிய சத்தம் எழுமென்று அப்பகுதியில் வாழுகின்ற மக்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் எவ்வாறான வெடிபொருட்கள் வெடிக்க செய்யப்பட்டன என்பது குறித்த எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இதேவேளை இந்த ஆயுதங்களானது என்ன காரணத்திற்காக கொண்டு வரப்பட்டது, யாரால் கொண்டு வரப்பட்டது போன்ற விடயங்கள் எதுவுமே தெரிய வரவில்லை. சவுத் எக்லிங்டன் ரோட்டில் இருக்கின்ற ஒரு கட்டடம் ஒன்றில் இருந்துதான் மறைத்து வைக்கப்பட்ட இந்த ஆயுதங்கள் சமீபத்தில் மீட்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. கனடாவில் பாடசாலை ஒன்றிலே பதின்ம வயது சிறுமியரை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டிலே பாடசாலை அதிபர் ஒருவருக்கு நீதிமன்றத்தினால் தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த பாடசாலை அதிபருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவில் ஒன்டாரியோ மாகாணம் ஹாலிபிக்ஸில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றிலே அதிபருக்கு இவ்வாறான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைய வழியில் குறித்த அதிபர் சிறுமிகளை துஷ்பிரயோகம் செய்தார் எனவும் ஆபாச காணொலிகளை பகிர்ந்தார் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிலிப்ஸ் கெலஸ்கி என்ற பெயருடைய பாடசாலை அதிபரே இவ்வாறு தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். பதிமூன்று மற்றும் பதினான்கு வயதான சிறுமியர் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த சம்பவமானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள் நேயர்களே. ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் அதே போல டிஸ்கிரிப்ஷனிலும் கனேடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும் அதிலே இணைத்துக் கொள்ளப்படும். தொடர்ச்சியாக அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவிற்கான விமான சேவைகளை நிறுத்திக் கொள்வதற்கு பிரபலமான சிக்கன விமான சேவை ஒன்று முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக முன்னணி சிக்கன விமான சேவைகளில் ஒன்றான பிளே ஏர்லைன்ஸ் விமான சேவையானது கனடாவிற்கான சேவையை நிறுத்துவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இதனால் ஏற்கனவே முன்பதிவு செய்து கொண்டவர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது குறித்த அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. மலிவான விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான பிளே ஏர்லைன்ஸ் நிறுவனம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதியின் பின்னர் கனடாவிற்கான விமான சேவைகள் இடம்பெறாது என அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. ஐஸ்லாந்திலிருந்து இந்த விமான சேவை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் செலவு உட்பட ஏனைய செலவு அதிகரிப்பு காரணமாக சேவைகளை முன்னெடுத்துச் செல்வதில் ஏற்பட்ட சிரமங்கள் காரணமாக விமான சேவை நிறுவனம் இந்த சேவையை நிறுத்துவதாக முடிவெடுத்திருக்கின்றது. ஏற்கனவே கனடாவிற்கு விமான சேவைகளை முன்னெடுத்து வந்த பல விமான சேவை நிறுவனங்கள், குறிப்பாக சிக்கன விமான சேவை நிறுவனங்கள் தங்கள் சேவைகளை நிறுத்தி இருப்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். கனடா விற்பனைக்கு அல்ல, இதுதான் தற்போது கனடாவினுடைய அரசியல்வாதிகளுடைய ஒற்றை ஸ்லோகனாக இருக்கின்றது. அதாவது அவர்களுடைய தொப்பியிலே Canada is not for sale என்று போட்டுவிட்டு நேற்று ஒரு மீட்டிங் கூட நடத்தி முடிச்சிருக்காங்க. யார் அப்படின்னு சொன்னால் கனடாவினுடைய பன்னிரண்டு மாகாணங்களின் பிரீமியர்களும் கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் நேற்று புதன்கிழமை இந்த மீட்டிங்கை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக கனடிய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதிக்க உள்ளதாக ட்ரம்ப் மிரட்டி இருக்கின்றார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு கனடா மாகாணங்களினுடைய தலைவர்களுக்கிடையே ஒற்றுமையான ஒரு சூழல் தான் இருக்கின்றது. அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்க்க தயாராகத்தான் இருக்கின்றார்கள். வருகின்ற ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ட்ரம்ப் பதவியேற்க இருக்கின்றார். பதவியேற்றதும் முதல் வேலையாக கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதிக்க இருப்பதாக ட்ரம்ப் மிரட்டி இருக்கின்றார். ஆகவே இதற்கு சரியான முறையில் பதிலடியை கொடுக்க வேண்டும் என்பது கனடாவுடைய திட்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் இதனால் நேரடியாக மறைமுகமாக நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் தொடக்கம் ஐந்து லட்சம் பேர் பாதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் இந்த மீட்டிங்கை நேற்று ஜஸ்டின் ட்ரூடோ பன்னிரண்டு மாகாண பிரீமியர்களுடன் இணைந்து நடத்தியிருந்தார். ஆனால் இதிலே அனைத்து பிரீமியர்களும் ட்ரூடோவுடன் இணைந்து அமெரிக்காவை எதிர்க்க முடிவெடுத்த போது ஒரே ஒரு மாகாணத்தினுடைய பிரீமியர் மட்டும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். ஆம், அல்பர்டா மாகாண தலைவர் டேனியல் ஸ்மித் இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்புக்கு எதிராக முடிவெடுக்க இருக்கும் அவருடைய அந்த முடிவுக்கு தன்னால் ஒத்துழைக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். சமூக ஊடகம் ஒன்றிலே அவர் அந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றாராம். ட்ரம்பை எதிர்க்கும் திட்டத்துடன் தான் ஒத்துப்போகவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக கனடாவினுடைய பெடரல் அரசு அலுவலர்கள் அமெரிக்காவிற்கான மின் விநியோகம், அதே போல ஏனைய ஏற்றுமதிகளை நிறுத்துவதன் ஊடாகவும், அதே போல பிற தயாரிப்புகளுக்கான மூலப்பொருள் ஏற்றுமதிகளை நிறுத்துவதன் மூலமாக அமெரிக்காவை நெருக்கடிக்குள்ளாக்கி அதனூடாக ட்ரம்பினுடைய இந்த முடிவை பின்வாங்க வைக்கலாம் என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் இதெல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனால் அல்பர்டா மாகாணத்தினால் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க முடியாது. இதுதான் அதனுடைய பிரீமியருடைய கருத்தாக இருக்கின்றது. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், கனடா நாளொன்றிற்கு அமெரிக்காவிற்கு நான்கு மில்லியன் பேரல்கள் கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்து வருகின்றது. அமெரிக்க எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் பலவும் முழுமையாக கனடாவினுடைய கச்சா எண்ணெயை நம்பித்தான் இருக்கின்றது. கனடா கச்சா எண்ணெயை நிறுத்தினால் அது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும். வரிகளை விதிப்பதாக மிரட்டும் ட்ரம்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலே எண்ணெய் ஏற்றுமதியை நிறுத்துவதற்கு கனடா முடிவெடுத்திருக்கின்ற நிலையிலே அல்பர்டா மாகாண தலைவர் டேனியல் ஸ்மித் இதற்கு மறுப்பு தெரிவிக்க ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெயிலே பெரிய அளவிலான கம்போனன்ட் வந்து கனடாவினுடைய அல்பர்டா மாகாணத்தில் இருந்துதான் எடுக்கப்படுகிறது. ஆகவே அந்த மாகாணத்தினுடைய வருவாய் கடுமையாக விழும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த முடிவிற்கு அல்பர்டா மாகாணத்தினுடைய பிரீமியர் மறுப்பை அல்லது தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அவருடைய தொப்பியிலே Canada is not for sale அப்படி என்று போட்டிருக்கின்ற தொப்பியை கழற்றி வைத்துவிட்டு அவரினை போஸ் கொடுக்கலாம் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். வருகின்ற பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பலஸ்தீனத்திலே போர் நிறுத்தம் அமுலுக்கு வர இருக்கின்றதை தொடர்ந்து தற்போது கனடாவிலே பலஸ்தீனத்திற்காக, குறிப்பாக காசாவிற்காக ஆதரவு குரல் கொடுத்து வந்த போராட்டக்காரர்கள் பலரும் ஆனந்த கண்ணீருடன் கருத்துக்களை பதிவு செய்திருந்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட கனடியன் குரூப்ஸ்களினுடைய இந்த காசா ஆதரவு நிலைப்பாடானது இத்துடன் முடிய போவதில்லை என்று சொல்லி வான்கூவர் பகுதியைச் சேர்ந்த நசீர் நஜார் எனப்படுகின்ற போராட்டக்காரர்களில் ஒருவர் தெரிவித்திருப்பது ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. வான்கூவர் பகுதியிலே ஒரு ஆபத்தான பறவை காய்ச்சல் வைரஸ் ஒன்று அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அப்பகுதியிலே கோழிகள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் வந்திருக்கின்றது. எச் ஃபைவ் என் ஒன் வகையிலான பறவை காய்ச்சல் வைரஸானது அங்கே அவதானிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வெளியாகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலஸ்தீனத்திலே போர் நிறுத்தம் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே, அதாவது வருகின்ற பத்தொன்பதாம் தேதியிலிருந்து போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே ஜஸ்டின் ட்ரூடோ தற்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றாராம். அதாவது காசாவிலே இந்த சீஸ்பயர் அங்கே கொண்டு வரப்பட்டிருப்பது கனடாவினுடைய டெம்பரேச்சரை நிச்சயமாக குறைக்கும் என்று எதிர்பார்ப்பதாக ஜஸ்டின் ட்ரூடோ மகிழ்ச்சி தெரிவித்திருப்பதாக தி கனேடியன் பிரஸ் இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதேவேளை கனடியன் பிரஸ் இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கனடா மீதான வரி விதிப்பு மிரட்டலை தொடர்ந்து தற்போது கனடாவினுடைய எனர்ஜி அண்ட் நேச்சுரல் ரிசோர்ஸ் மினிஸ்டராக இருப்பவர் ஜொனாதன் வில்கின்சன் இவருடைய ஒரு எச்சரிக்கை ஒன்று வந்திருக்கின்றது. குறிப்பாக ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகளின் காரணமாக அமெரிக்கர்கள் ஒரு மிகப்பெரிய பொருளாதார வலியை உணரப்போகிறார்கள் என்று சொல்லி அவர் எச்சரித்திருக்கின்றார். மேலதிகமாக அமெரிக்காவினுடைய எனர்ஜி சோர்சஸ் என்பது கனடாவினுடைய வளங்கல்கள் இல்லாமல் தன்னிறைவடையாது என்றும் முழுக்க முழுக்க கனடாவை இந்த அளவுக்கு மிரட்டுவதை ஒரு did for dad, அதாவது பதிலுக்கு பதில் என்கின்ற அடிப்படையில் தாங்களும் எதிர்ப்புகளை பதிவு செய்ய வழிகேட்டால் அது நிச்சயமாக அமெரிக்காவினுடைய பொருளாதார அரசியல் நிலைப்பாடுகளில் கடும் தாக்கத்தை செலுத்தும் என்று சொல்லி ஜொனாதன் வில்கின்சனுடைய எச்சரிக்கை இருந்திருக்கின்றது. நேற்று லிபரல் பார்ட்டியினுடைய கேக்சஸ் மீட்டிங்குக்கு சற்று முன்பதாக அவர் ஊடகவியலாளர்களை சந்தித்த போது ஒட்டாவாவில் இந்த கருத்தை பதிவு செய்திருந்திருக்கின்றார். கனடாவிலே போதைப் பொருள் பாவனை என்பது குறிப்பாக உயர்கல்வி கற்கின்ற பாடசாலை மாணவர்களிடையே கடுமையாக இருக்கின்றது. இந்த நிலையிலே அவர்களுக்கு மென்டல் ஹெல்த் புரோகிராம்கள், அதாவது உளவள ஆலோசனைகளை அடிக்கடி செய்கின்ற செயற்பாடுகளை பாடசாலை செயற்திட்டத்தினூடே சேர்த்தால் அவர்கள் இந்த போதைப் பொருள்களுக்கு அடிமையாவது குறைவாக இருக்கும் என்று சொல்லி ஒரு புதிய ஆய்வு ஒன்று முடிவுகளை கூறியிருக்கின்றது. இதன் காரணமாக மொன்றியலில் மாணவர்களுக்கு இனிவரும் காலங்களில் உளவள ஆலோசனை மற்றும் மேம்பாட்டு புரோகிராம்கள் செயற்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய பிரபலமான சூப்பர் மார்க்கெட் செயினான வால்மார்ட் நிறுவனமானது தற்போது ஒரு அந்தர் பல்டியை அடித்திருக்கின்றது. அதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் ஏற்கனவே அது ஒரு பெரும் சர்ச்சையில் சிக்கியிருந்தது, எடை குறைவான இறைச்சியை விற்பனை செய்ததாக. இந்த நிலையில் தான் அதற்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட இருந்த நிலையிலே தன்னுடைய அந்த ப்ரொடக்ட்களுக்கு லேபிளிங்கையும் அதே போல எடை போடுதலையும் செய்தது ஒரு தேர்ட் பார்ட்டி சப்ளையர் நிறுவனம் என்றும் அதனுடைய கவனக்குறைவினால் தான் இந்த விலை தவறுதலாக பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும் வால்மார்ட் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றதாம். இதன் காரணமாக இந்த வழக்கில் இருந்து வால்மார்ட் தப்பிப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. எது எப்படியோ இந்த ஒரு விடயம் பேசுபொருளாக வந்ததன் காரணமாக இனி பயனாளர்கள் சூப்பர் மார்க்கெட் செயின்களிலும் சரி அல்லது ஏனைய இடங்களிலும் பொருட்களை கொள்வனவு செய்கின்ற போது அவற்றை அளந்து பார்த்து சிறிது எச்சரிக்கையுடன் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அந்த அளவுக்கு இது ஒரு பேசு பொருளாக பெரும்பாலான ஊடகங்களில் வந்திருந்தது.
அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மிக மோசமான குற்றச்சாட்டை கனடாவுக்கு எதிராக வைத்திருந்தார். அது என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமான முறையிலே வருகின்ற குடியேற்றவாசிகளில் கணிசமானோர் கனடாவிற்கு சட்டபூர்வமாக வந்து அதன் பின்னர் கனடா அமெரிக்க எல்லையினூடாக கடந்து வருகின்றார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் இதை கடுமையாக கவனத்தில் கொண்டிருக்கின்ற கனடா ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. இதற்கு அனுசரணை வழங்கும் வகையிலே கியூபக் மாநிலத்தில் இருந்து முன்னூறு ஆபீசர்ஸ் போர்டருக்கு அனுப்பப்பட போகிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதனூடாக அதிலும் குறிப்பாக ட்ரம்ப் பதவிக்கு வருவதற்கு முன்னதாகவே இப்படியாக இனி இந்த ஆள் கடத்தல்காரர்களுக்கு ஆப்பு வைக்கின்ற விதத்திலே முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆபீசர்ஸை கனடா போர்டருக்கு அனுப்ப இருக்கின்றது. இதனூடாக ஆள் கடத்தல்காரர்களுடைய நடவடிக்கை கட்டுப்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது நேயர்களே. அது என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவிலே சமீபத்தில் ஒரு தடை ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதாவது அமெரிக்காவினுடைய உணவு பாதுகாப்பு துறையானது ரெட் டை என்று சொல்லப்படுகின்ற ரெட் த்ரீ என்று கோட்வேர்ட் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அடிமையாக்கும் நிலையை ஏற்படுத்தக்கூடிய சிவப்பு நிற டைகளை, சிந்தட்டிக் டைகளை உணவு உற்பத்தியில் பயன்படுத்துவதற்கு அமெரிக்கா தடை விதித்திருந்தது. ஆனால் தற்போது கனடா கூறியிருக்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த தடையானது கனடாவிலே எந்த ஒரு பங்களிப்பையும் செலுத்தாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது இது தொடர்பிலே கனடா அவதானம் செலுத்திக் கொண்டுதான் இருக்கின்றது. இதுவரையில் இப்படியான குற்றச்சாட்டுகள் தங்களுடைய துறைசார் அதிகாரிகளால் அவதானிக்கப்படாமல் இருந்ததன் காரணமாக அமெரிக்காவினுடைய இந்த தடை எந்த ஒரு எதிரொலியையும் கனடாவில் கொடுக்காது என்று கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை ஒருவேளை எதிர்காலத்திலே இது தொடர்பிலே ஏதாவது விடயங்கள் அவதானிக்கப்பட்டால் இதற்கு தடை விதிப்பது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படும் என்று ஹெல்த் கனடா தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பை முடித்துக் கொள்கிறோம் நேயர்களே. நேற்றைய செய்திக்கு நேயர்கள் தந்த ஆதரவுக்கு நன்றி. தொடர்ச்சியாக கனடாவினுடைய செய்திகளை துல்லியமாக தூய தமிழிலே பெற்றுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதோடு மறக்காமல் கீழே இருக்கின்ற வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் இருக்கின்றது. கனேடிய நம்பர்கள் மட்டும்தான் அதிலே ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனென்றால் அனைத்து நாட்டு நம்பர்களையும் எடுத்தால் அது உங்களுடைய தனி உரிமையை கேள்விக்குறிக்குள்ளாக்கும் என்பதன் காரணமாக கனேடிய நம்பர்கள் மட்டும்தான் இந்த குழுவிலே அப்ரூவ் ஆகும். ஆகவே உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களில் இருந்து கீழே இருக்கின்ற வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் கனேடிய செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ட்ருத் தமிழுடன் இவ்வளவு நேரமும் செய்திகளை கேட்டு இணைந்திருந்ததற்கு நன்றி.